இப்போ ஐயாமார் வந்து கும்பத்துக்குள்ளே என்ன விடுறவே தெரியுமோ? தண்ணி இல்லை. உஜாலா, நில்மா, உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். என்ன உஜாலாவை தெரியாமல் ஒருத்தருக்கும் இருக்காது. அது நில்மாண்டும் வந்தது. உஜாலா தான் கூட எல்லாருக்கும் தெரியும். உஜாலால எல்லாம் நாங்கள்லாம் உஜாலா விட்டு தான் அந்த பள்ளிக்கூட உடுப்புகள் எல்லாம் வெள்ளை உடுப்பு எல்லாத்தையும் துவைச்சிருப்போம். அந்த இதை வேண்டி தான் இப்போ கவட்டு உள்ளுக்கு ஊற்றி போட்டு தான் கும்பம் வைக்கணும். இப்போ அந்த கும்பத்துக்கு என்னென்ன கும்பத்திரவியங்கள் போடவ சொல்லியிருக்கு, என்னென்ன போட வேணுமன்ற முறையெல்லாம் இல்லை. கும்பத்துக்குள்ளே உஜாலா விட்டு வைக்கிற காலத்தில் வந்திருக்கணும். இந்த ஐயாவை தெரிஞ்சாக்களுக்கு தெரியும். இவர் வந்து உஜாலா குரலி, சரிதானே? இவியல் வந்து உஜாலா குரலிகள். உஜாலா குரலிகள் வந்து கும்பத்துக்குள்ளே உஜாலா விட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றினோம். இந்த தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கும்பத்துக்குள்ளே இருந்து என்ன வரும்? உஜாலா வரும். உஜாலாவை யார் ஊற்றுறது கும்பத்துக்குள்ளால? உஜாலா குரலிகள், சரிதானே? இப்போ உஜாலா குரலிகளை வந்து நீங்கள் கண்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஆகையினால் உறவுகளை நீங்கள் இதை பார்த்து இது ஒரு நகைச்சுவையாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சிந்தியுங்கோ. இவங்கள் தங்களையும் ஏமாற்றி உங்களையும் ஏமாற்றுறாங்க. அதுதான் உண்மை, சரிதானே? சொல்லப்பட்ட விடயத்தை தாங்களும் அதன்படி செய்யாமல், அந்த செய்கிற விடயத்தான் உங்களுக்கு வர பலனும் கிடைக்காம, இவங்கள் பணம் கொடுத்தா சரின்னு சொல்லி எல்லாத்தையும் செய்து கொண்டு போகிறாங்க. உஜாலா குரலியல்.